கோலிவுட்டை பொறுத்தவரையில் ஹீரோயின்களில் டாப்பில் இருப்பவர்கள் nayanthara மற்றும் trisha தான். பெரிய படங்கள் இவர்களிடம்தான் அதிகமாகவே போகுது. சமீப காலமாக nayanthara லைனப்பை விட trisha lineup தான் அதிகமாகவே இருக்குது. அடுத்தடுத்து trisha நடிப்பில் தமிழ், மலையாளம், தெலுங்குன்னு ஆறு படங்கள் வருது. ஒரு காலத்தில் nayanthara டாப்ல இருந்தாங்க தான். ஆனால் தற்பொழுது trisha அந்த நிலைக்கு வந்துவிட்டார். நயன்தாராவின் ஒரு சில படங்கள் தோல்வி அடைந்ததால் கொஞ்சம் பின்னடைவையும் சந்தித்துட்டு வராங்க. இவர்கள் இருவருமே ஒரே அளவு சம்பளம் தான் பெற்று வருகிறார்கள். எப்பொழுதுமே nayanthara த்ரிஷாவுக்குள் ஒரு பனிப்போர் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த நிலையில இவர்கள் இருவருக்குமே சொத்து என்று ஏகப்பட்டது இருக்கு. அவர்கள் சேர்த்து வைத்த சொத்து மட்டுமே இவ்வளவா என்று ரசிகர்கள் ஆச்சரியம்தான் பட்டு வருகிறார்கள். நயன்தாராவை பொறுத்தவரையில் அவர் சினிமாவில் மட்டும் கவனம் செலுத்தாமல் பல தொழில்களில் முதலீடும் செய்து வருகிறார். இப்படி பிசினஸ் உமனுன் மற்றும் நடிகையாக வலம் வரும் nayanthara மொத்தமாக இருநூறு கோடி சொத்து சேர்த்து வைத்துள்ளார். மேலும் நடிகை trisha வெளியில் சொல்லாமல் சைலண்டாக பல பிசினஸ் செய்து வருகிறார். அவர் அப்படி கடந்த இருபத்தி ரெண்டு வருடமாக சினிமா துறையில் நடிகையாக இருந்து சேர்த்து வைத்த சொத்து மட்டுமே நூத்தி இருபது கோடி என்று கூறப்படுகிறது. இவர்கள் இருவரில் யார் பெருசுன்னு அடித்து காட்டினால் நிச்சயம் nayanthara தான் சொல்ல முடியும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.